கார் பின்னாடி வருது போல. ஏ அம்மா கார் தாங்க முன்ன வருது, வாங்க. அதை தாங்க வராங்க. அட இவரே மச்சுங்கடா, வர சொல்லுங்க. அந்த வண்டி தாங்க. இதில் தான் வராங்களே தெரியலையா?
நவரு நவரு நவரு.
ஐயோ டேய், யார் சென்ட்ரா? யாருண்ணா அது சென்ட்ரா உட்கார வச்சுக்கிறா? ஐயோ தலைவர் அதில் வராரு பாரு. இரு இரு அண்ணா, இரு அண்ணா வரட்டும் எனக்கு.
நீ இப்படி என்ன ஒரு இல்லைங்கண்ணா.
அவர் ரெண்டு பேருக்கும் போடுங்க. இருப்பா இருப்பா இரு. தலைவர் வந்துட்டு, தலைவர் வந்துட்டுனா இறங்கு அண்ணா. அண்ணா வந்துட்டு தம்பி தம்பி எடுப்பா, அவங்க எடுப்பா. ஏம்பா டிஸ்டர்ப் பண்ணாத அவங்களுக்கு, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இறங்கி வச்சு வர சொல்லுப்பா. அதுக்குள்ள யார் அங்கே சால்ல போகிறது?
ஃப்ரீயா விடுங்கப்பா, ஃப்ரீயா விடுங்கப்பா.
அம்மா மேலே வந்துட போகுது. ஏய் அவங்களுக்கு விடு, ஏம்பா அவங்க போடுறாங்க, நீ ஏங்கப்பா?
ஏய்
ஏய், நம்ம ரெடி பண்ண
ஃப்ரீயா விடுங்கப்பா.
அவங்க போட தான் எடுத்து வந்துக்கிறாங்களா? அப்புறம் நீங்க எது?
அத அள்ளி அள்ளி போடு. ஃப்ரீயா விடுங்கப்பா.
வழி வழி விடுங்க, வழி விடுங்க, வழி அவங்க போடுவாங்க, நீங்க வழி விடுங்க. எல்லாம் ஓரமாக, எல்லாம் வழி விடுப்பா, எடுப்பா.
தள்ளாத தள்ளாத தள்ளாத, தூரமா நில்லுங்க. தூரமா வாங்க, தூரமா வாங்க, ஃப்ரீயா விடுங்க.
இந்தா சார் சார்
அண்ணா கொஞ்சம் பேக் வந்து நல்லா இருக்குண்ணா. மோகனே
போட்டுங்க போட்டுங்க, சாமி வந்தாங்க, போடுங்க போடுங்க மோகனே, அந்த மாலை கொடு. போடுங்க போடுங்க போடுங்க. போடுங்க போடுங்க.
எடுப்பா எடுப்பா. ஏம்பா கேமராமேனுங்களுக்கு கொடுப்பா, அழுங்கி கொடுப்பா.
வா வா.
ஏய் ஓரம் வாங்க,
ஓரமா ஓரமாங்க, ஃப்ரீயா விடுங்க. வாங்க வாங்க சார், கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. ஏன் வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஏம்பா அவங்க வழி விடுப்பா, அவங்க வழி விடுப்பா, அவங்க வழி விடுப்பா, அவங்க வழி விடுப்பா.
முடிச்சதுக்கு அப்புறம் மணி, நான் முடிச்சதுக்கு அப்புறம் போட சொல்றேன் தலைவர்.
ஏம்பா இப்ப ஏம்பா போறீங்க? இப்ப போடாதீங்கப்பா. வாங்க வாங்க.
ஃப்ரீயா இருங்க சார். கேமரா கேமரா கேமரா
ஏய்
ஓரமா ஓரமா.
வழி விடுங்க சார், வழி விடுங்க.
ஏய், நீ ஏன் எதுல நிக்கிறீங்க? ஏய் ஏய் எல்லாம் போங்க. ஏய் யார் யாரு?
Side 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 side. பூ போடுங்க, பூ போடு. கீழே போடுங்க பூவா.
ஏம்பா ஏம்பா ஓரமா. ஏய்
Side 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 sir, கொஞ்சம் வழி விட்டுருங்க.
சென்டரா ஏன் வரீங்க?
Side side side.
நான் கொஞ்சம் சைட் வியூ கொடுங்க.
வா வா, சைடுல விடுப்பா.
Side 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 side.
ஏய் எல்லாம் வைடியா. ஏய் யாரா?
ஓகே பாலாஜி, இந்த பாலாஜி.
போங்கய்யா, கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க.
போதும் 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 பிரதர், போதும் போதும் போதும். அவர் வண்டியே போட்டு, அவர் வண்டியே போட்டு. அப்படி இல்ல இல்ல, அப்படியே வண்டி, அவர் வண்டியே போட்டு.
எல்லாரும் அப்படியே அனுப்பு, எல்லாரும் அப்படியே அனுப்பு, எல்லாரும் அப்படியே அனுப்பு. ஏய் கீழே கீழே பார்த்து, ஏய் கீழே பார்த்து, அம்மா கீழே பார்த்துட்டு கீழே பார்த்துட்டு வாங்கப்பா.
உண்மையாவே இதுக்கு நான் நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இதுக்கு முன்னாடி ஒன்று நடந்தது, ஆனா இதுதான் எனக்கு ஸ்பெஷல் மூமெண்ட்.
பின்னாடி பார்த்து, கீழே பார்த்து, கீழே பார்த்து.
நேச்சுரல்ஸ் அண்ட் கொடுக்கிறது வெரோனிகாவும் அண்ட் அமிதாவும் அடுத்து ரேஷ்மா மேம், இவங்க எல்லாருக்கும் எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த இடத்துல நான் ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஆ இல்லை, நான் போயிடுங்க. சரி சரி, நான் மறைக்க மறைக்க தலைவர் மட்டும் இது பண்ணிட்டு போயிடும்.
மேம், அதுக்கு முன்னாடி குட்டி இருக்கால சிவதர்ஷினி, அவங்க கிட்ட கொடுக்கலாம் மைக்க. கண்ணா, உனக்கு உங்களோட சுமதி ஆசிரியரை எவ்வளவு பிடிக்கும்? ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிற அவங்களுக்கு?
என் தாயார் வந்து இந்த சுமதி அம்மா.
சரி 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 சொல்லு.
ஆக்சுவலா அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு இப்ப 6th standard போயிட்டாங்க. 5th வரைக்கும் தான் என்கிட்ட இருப்பாங்க. 6th போனதுனால என்னை விட்டு போகவே அவங்களுக்கு மனசு இல்லை. ஆக்சுவலா அந்த கவலையில தான் இப்ப உட்கார்ந்து அழுகிறா.
உண்மையா நாங்க எந்த அளவுக்கு உங்க மேல அன்பும் பாசமும் வச்சிருந்தா உங்க குட்டி வந்து அப்படி இருக்கும். உங்களுக்கு விருது கொடுக்கறதுல உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் விருது கொடுக்கறதுக்கு நாங்க we call up.
Andal Priyadarshini ma'am, பேச்சாளர் மற்றும் எழுத்தாளர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.